வணக்கம் மக்களே, நான் தான் உங்களை மாடி தோட்டம். நீங்கள் மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். சின்ன விஷயந்தான், ஆனால் கொஞ்சம் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி எது பண்ணலாலும் இந்த ஒரு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு உத்வேகமாக இருக்கும், அதாவது ஊக்குவிப்பாக இருக்கும். நான் இன்னும் வந்து அடுத்தடுத்த வீடியோ போடணும் எனக்கு ஒரு சின்ன ஆர்வம் வந்துகிட்டே இருக்கும். என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக நீங்கள் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்பீங்க தெரியுமா? இப்போ ட்ராவல் பண்ண போகும்போது ஒரு செவனப்போ இல்லை பெப்சியோ ஒரு கொக்கோ கோலாவோ இல்லைன்னா ஒரு லிம்காவோ ஏதாவது ஒன்று வாங்கி குடிப்பீங்களா? அந்த மாதிரி இப்போ கொக்கோ கோலா ப்ராடக்ட் ஒன்று கொஞ்சம் ஃபேமஸாக வளர்ந்து வந்துட்டு இருக்கு. கொக்கோ கோலானாலே இப்போ பெரிய கம்பெனிக்காரங்க அவங்கள மோதுறதுக்கு அவ்வளோ பெரிய ஈஸியான விஷயம்லாம் கிடையாது. ஏற்கனவே பழைய நம்ம கம்பெனிக்காரங்கன்னா டொரினோ இருப்பாங்க, பவன்டோ இருப்பாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே வந்து மார்க்கெட்டை வந்து கொக்கோ கோலா பீட் பண்ணிடுச்சான்னு கேட்டால், கொக்கோ கோலா வந்து வேர்ல்டு வைடு, இவங்க வந்து சின்ன லெவல், இவங்க இந்தியாக்குள்ளே தான் இப்போ வந்து பவன்டோ இருக்காங்க. டொரினோ வந்து அதுக்கேற்ற மாதிரி கிராமத்தில் ஃபுல்லாக வந்து அவங்க சப்ளை கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி இப்போ கொக்கோ கோலாவில் வந்து இந்த ஸ்ட்ரிங்னு சொல்லி ஒரு ப்ராடக்ட் வந்துச்சு தெரியுமா? இந்த ஸ்ட்ரிங் தான் அது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்ட்ரிங் ப்ராடக்ட் வந்து என்ன, இந்த ஸ்ட்ரிங் ப்ராடக்ட் வந்து யார் யார் சாப்பிடலாம், இது சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு லிஸ்ட்டே பின்னாடி கொடுத்துருக்கு. அதை நம்ம என்னைக்காவது பார்த்துருப்போம்னு கேட்டால், நானே இன்றைக்கி தான் பார்த்தேன். இதை பார்த்துட்டு தான் நான் வந்து சரி குடிச்சக்கப்புறம் தான் அந்த பாட்டிலை தூக்கி போட மனசு இல்லாமல் தான் எடுத்து நான் பின்னாடி வச்சு பார்த்தேன். யார் யார் சாப்பிட்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு சின்ன லிஸ்ட்டே கொடுத்துருக்கேன். என்ன லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்கன்னா, இதில் மெயினான என்ன விஷயம் கலந்துருக்காங்க அப்படின்னா, ஒரு 72 மில்லிகிராம் இது ஹை கண்டென்ட்ஸ்னு போட்டிருக்காங்க. என்ன கலந்துருக்காங்கன்னா கேஃபின். கேஃபின்னா எங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க? இந்த வார்த்தையை இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு இடத்துல கேட்டிருப்பீங்க. எங்கே கேட்டிருப்பீங்கன்னு சொல்லவா? லியோ படத்தில் கேட்டிருப்பீங்க. லியோ படத்தில் விஜய் என்ன பண்ணுவார்னா, ட்ரெய்லர் வரும்போது அந்த காஃபி சீடு எடுத்து இப்படி அடித்து பார்ப்பார். பார்த்துட்டு நல்லா இருக்கா இந்த சீடு வந்து, இந்த சீடில் இருந்தால் நம்ம வந்து இது பண்ண போகிறோம், சாக்லேட் ரெடி பண்ணுறதுக்கு அந்த சீடு எடுத்து அப்படி பார்ப்பார். அதுதான் கேஃபைன். இந்த கேஃபைன் வந்து அது ஒரு போதைப் பொருள். அது மில்லிகிராம் கம்மியாக சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மில்லிகிராம் அதிகமாக சாப்பிட்டா அது ஒரு போதைப் பொருள். அந்த போதைப் பொருளை கணக்கு வச்சு தான் அவர் வந்து நம்ம இவர் எடுத்திருப்பார், லோகேஷ் கனகராஜ் வந்து அந்த படத்தில் எடுத்திருப்பார். அது செகண்ட் பார்ட்டில் காட்டுறாரா என்னன்றது அது தனி, அது வேற ட்ராக். ஆனால் இந்த கேஃபைன் வந்து இதில் அதிக அளவு கலந்துருக்கு. இந்த கேஃபைன் வந்து யார் யார் சாப்பிடக்கூடாது, அதாவது இந்த ஸ்டிங்கில் வந்து மெயினாக வந்து என்னென்ன கலந்துருப்பாங்கன்னா, தண்ணி இருக்கும், கேஸு, அதுக்கேற்ற கேஸ் போட்டிருப்பாங்க, கலர், ஃப்ளேவர் இதெல்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் யார் யார் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு லிஸ்ட்டே உள்ளே இருக்குது. அந்த லிஸ்ட்டை நீங்கள் என்னைக்காவது பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். யார் யார் சாப்பிடக்கூடாதுன்னா, குழந்தைகள் மெயினாக. குழந்தைகள்னால் எந்த வயசு வர நீங்கள் கேட்பீங்க, மினிமம் ஒரு 12லேருந்து 15 வயசுக்குள்ளே இருக்க. 12ன்றது நான் என்ன சொல்கிறேன், பிறந்த குழந்தையிலேருந்து 12 கிடையாது, 12 to 15ன்னு வச்சுக்கோங்க. 15 வயசு இருக்க குழந்தைகள் யாரும் இதை சாப்பிட வேண்டாம். இந்த மாதிரி ஹைலி வந்து கேஃபின் கலந்த கூல்ட்ரிங்க்ஸை யாரும் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு அவனே கொடுத்துருக்கான். நான் சொல்லலை, இதை அவனே வந்து பின்னாடி போட்டிருக்கான். மெயினாக வந்து கேஃபின் வந்து யார் சாப்பிடக்கூடாதுன்னா not recommended for children. Children முழுசாக முடிச்சிட்டான். அதே மாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸ் சாப்பிடவே கூடாது ஸ்டிங்கர். அதே மாதிரி லாக்டிங் உமன், லாக்டிங் உமன்னா யாருன்னா பாலூட்டும் குழந்தை பிறந்திருக்கு, ஒரு 6 வயசு 6 மாதம் ஆகுது, 8 மாதம் ஆகுது, இந்த மாதிரி இருக்க லேடிஸு சாப்பிடவே கூடாது. ஏன் சாப்பிடக்கூடாது இன்னொன்று சொல்லணும்னா அவங்க டைஜஸ்ட் ஆகலை. இப்போ நீங்கள் நார்மலாக பிரியாணி சாப்பிட்றீங்க, ஏதாவது ஹெவிலி ஃபுட் நீங்கள் சாப்பிட்றீங்க, பிரியாணி சாப்பிட்றீங்க, இல்லைன்னா ஒரு மீனோ சிக்கனோ இந்த மாதிரி மீட்டோ ஏதோ ஒன்று சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து எப்படின்னா ஹார்டாக தான் இருக்கும். அந்த ஹார்டுக்கு நீங்கள் என்ன செய்வீங்கன்னா இந்த மாதிரி வந்து கூல்ட்ரிங்க்ஸை நீங்கள் வாங்கி குடிப்பீங்க. அந்த மாதிரி குடிக்கிற ப்ரெக்னென்ட் லேடிஸுக்கு கரு கலையிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. இதை டாக்டரே சொன்னது, இது நானாக சொன்னது கிடையாது, டாக்டர் சொன்னதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு வந்து. அதனால ப்ரெக்னென்ட் லேடிஸும் பாலூட்டும் குழந்தைகளுக்கு பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தைகள் 3 பேரும் சாப்பிட்றதுக்கு தடை செய்யப்பட்ட பொருள் தான் இந்த பொருள். இந்த பொருள் மட்டும் இல்லை, எல்லா பொருளும் அதே தான். இந்த ஸ்டிங்குன்றதை அவன் போட்டிருக்கான்றதுனால தான் நான் எடுத்து நான் ஸ்பெசிஃபிக்காக காட்டுறேன் உங்களுக்கு. நான் நார்மலாக எல்லா கூல்ட்ரிங்க்ஸ்லேயும் வந்து பின்னாடி வந்து recommended for, not recommended for children அப்படின்றத ஸ்பெசிஃபையாக போட்டிருப்பான். சின்ன பொடி எழுத்துல போட்டிருப்பான், அவன் கொஞ்சம் பெரிய எழுத்துல போட்டிருக்கான். இதுக்காகவே நான் எடுத்து எடுத்து பார்த்தேன் நான், என்ன கலந்துருக்கான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த காஃபி சீட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு போதைப் பொருள். அந்த போதைப் பொருளை வந்து எக்காரணத்தை கொண்டும் ட்ரை பண்ணாதீங்க. காஃபி சாப்பிடுங்க, பிரச்சனையே இல்லை. காஃபி கொஞ்சமாக சாப்பிடுங்க. காஃபி சாப்பிட்றதுனால ரொம்ப பெரிய பிரச்சனை என்னென்ன வரும்னு நான் சொல்கிறேன். என்ன பிரச்சனை வரும்னா, ஹேர் ஃபாலுக்கு காஃபி தான் மெயினாக அடி வாங்குறது. அதே மாதிரி டீ சாப்பிட்றது அதிகமாக, அளவுக்கு அதிகமாக டீ சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹை ப்ரெஷர் ஆகும். லோ ப்ரெஷர், ஹை ப்ரெஷர் எல்லாம் வர்றது இந்த டீ காஃபியில் தான் வரும். ஸோ நீங்கள் என்ன சாப்பிட்லாம் கேட்டால் பால் தாராளமாக சாப்பிட்லாங்க. பால்னால் பசும்பால் சாப்பிடணும், பேக்கெட் பால் நான் சொல்லலை, பசும்பால் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் ஆவின் சாப்பிடலாமா, ஆரோக்கியா சாப்பிடலாமா, அந்த மாதிரி நான் கான்செப்டுக்குள்ளே நான் போகவே இல்லை. நான் சொல்கிறது பசும்பாலை சொல்கிறேன். பசும்பால் சாப்பிடுங்க. இல்லை அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சுடுதண்ணி வச்சுக்கோங்க. இது இருக்குது பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ, அந்த டீ பேக்கை போட்டு கூட நீங்கள் தாராளமாக சாப்பிடணும், எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த மாதிரி உணவுப் பொருளை சாப்பிட வேணாம், அந்த மாதிரி உணவுப் பொருளை நீங்கள் சாப்பிட வேணாம். நல்லதை சாப்பிடுங்க, நல்லா இருப்போம்ன்ற சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.